வாழ்க வளமுடன். வணக்கம். நான் முருகன், சென்னை ரைஸ் அமைப்பிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய தொழில் வந்து சென்னை தாம்பரத்தில் mining field VM blue metals supply பண்ணிகிட்ருக்கோம். சொந்தமாக கல்குவாரி வச்சுருக்கோம். ரைஸ் அமைப்பு நடத்துகிற எல்லா மாநாடுகளையும் நான் கலந்துருக்கேன். 2018 மாமதுரையில் நடந்த மாநாட்டிலிருந்து தொடர்ந்து Malaysia, Dubai, Switzerland, Davos, Oman இப்படி எல்லா மாநாடுகளையும் பங்கேற்றிருக்கிறேன். அந்த மாநாடுகளில் பங்கேற்றதுனால எனக்கு வந்து உலகளாவிய தமிழ் நட்பு எனக்கு கிடச்சிருக்கு. என்னுடைய தொழிலை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கும் அவங்க தொழிலை நம்ம அருகாமையில் இருந்து பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அந்த மாதிரியான வாய்ப்புகள் தொடர்ந்து உங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதற்கான வாய்ப்பு தான் வருகிற ஜனவரி மாதம் 9, 10, 11 Chennai ITC Grand Chola hotel நடக்கிறது. அந்த மாநாட்டுக்கு நீங்களும் வாங்க. அந்த மாநாட்டுடைய சிறப்பு என்னென்னா, குறைஞ்சது 40 நாடுகளிலிருந்து வெற்றி தமிழ் தொழிலதிபர்களும் திறனாளர்களும் கலந்துக்கிறாங்க. அவங்கள நாம் 1 to 1 சந்திக்கலாம், உரையாடலாம், நம்முடைய வணிகத்தை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். வாங்க, மாநாட்டில் சந்திப்போம். மகிழ்ச்சி. நன்றி. வணக்கம்.